அப்படின்னா என்ன செய்கிறாங்க? இப்போ சீட்டு போடுறாங்க. அது சரியான இடத்துல போடுறது உண்டு, கொஞ்சம் சேப்ப போடுறது அழி போடுறது உண்டு. அப்படின்னா நீங்கள் எல்லாம் யோசித்து பாருங்கள். அதை விட இன்னும் என்னென்னா, ஒரு வீடு சந்தோஷமாக இருக்கணும், வீட்டில் கலகலப்பான மகிழ்ச்சியாக இருக்கணும். பொண்ணு மட்டும் மகிழ்ச்சியாக இல்லாமல் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, உம்முனா மூஞ்சியாக இருந்துட்டான்னு வைங்க, அந்த வீடு நரகம். அந்த வீட்டில் குடியிருக்கிறதுக்கு எங்கே தான் ஓடி போயிடலாம். ஏன்னா பொம்பளை வரும்போதே ஏன் மகாலட்சுமின்னு சொன்னால், மகாலட்சுமின்னா சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம போகும்போதே அவளை போய் பார்த்துட்டு, ஏய் என்ன கழுத, ஆய் ஆய் ஓய் அப்படின்ட்டு அவட்ட உரசல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக சிரிக்கணும். அது இல்லாமல் நான் போகும்போது ஆயா இரு, ஏ என்ன முடியல இப்படி இருக்கேன்னா, இருக்கேன், எனக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது, நான் எதை கண்டு சிரிக்கிறது அப்படின்னு அவன் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, வீடாவாக இருக்கும். வீட்டை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதும் அவ தான். அப்படின்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறா, பிரியமான உணவுகளை ஆக்குறா, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழியை சொல்கிறா. அது மட்டும் இல்லை, நாளை என்ன ஆக வேண்டும் என்பதை அவனுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. நமக்கும் பிள்ளை குட்டிகள் ஆயிடுச்சு, 4 காசு சேர்க்கணும், நல்லா பிழைக்கணும் அப்படின்னு நினைவுபடுத்தி கொண்டே இருப்பவள் யார்? பெண்ணு. இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறார் நம்ம பெரியவர், அடே உன் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி இருக்காளே, அவள் மட்டும் உனக்கு அடங்கியவளாக நல்லவளாக இருந்துட்டாளா இல்லையான்னு கேட்டார். அவள் நல்லவ தாங்க, ரொம்ப கட்டிக்காரி, ரொம்ப நல்லவா. எப்போ அவள் நல்லவான்னு நீ சொல்லிட்டியோ, இனி உன் வீட்டில் இல்லாதது எதுவுமே இல்லை, உனக்கு எல்லாம் கிடச்சிருச்சு. அவள் நல்லவா இல்லைன்னு நீ சொன்ன, நீ நாரி போன. அப்புறம் உன் குடும்பத்தில் எது இருந்தாலும் சரி, நீ என்ன வச்சிருந்தாலும் சரி, எத்தனை கோடி பணம் இருந்தாலும் சரி, பிரயோஜனம் இல்லை. உன் வீட்டுக்குள்ளே உன்னை நேசிக்கிறவளாய், உன் பிள்ளைகளை நேசிக்கிறவளாய், உன் பெற்றோரை நேசிக்கிறவளாய், உன் உறவுகளை நேசிக்கிறவளாய் மனைவி அமைந்திருப்பாள் என்று சொன்னால் இல்லாதன இல்லை, எல்லாம் உனக்கு இருக்கு. அப்படின்னா பெரியோர்களே, நம்முடைய வீடு முன்னேறுவது என்பது பொருளால் மட்டுமல்ல, புகழாலும் முன்னேறணும். 4 பேர் பார்த்து அது நல்ல குடும்பம்யா, அந்த வீட்டு சத்தமே வெளியே கேட்காதியா, ரொம்ப அமைதியான மக்கள், நல்ல மக்கள் என்று சொல்லி பாராட்டும்படியாக பேரெடுத்து கொடுக்கிறவள் யார் நினைக்கிறீங்க? அவனா அவளா?
அவ தான் பேர் எடுத்து கொடுக்குறாள். எப்போது பெண் நமக்கு பெயர் வாங்கி கொடுக்கிறாளோ அப்படின்னா அவ தான் வீட்டுக்கு முன் மாதிரி. அவளால் தான் குடும்பம் குடும்பமாக இருக்கிறது. அதனால்தான் அவளை இல்லாள் அப்படின்னு சொன்னாங்க. மனைவி மனைவன்னு கிடையாது, இல்லான்னு சொல்லி பாருங்க, இல்லாதவன் ஆகி போயிடும். அதனால் இல்லாள் என்று சொன்னதும் மனைவி என்று சொன்னதும் கிரகலட்சுமி என்று சொன்னதும் பெண்ணைத்தான் என்பதினாலே நம்முடைய தாயை கணக்கு போட்டு பாருங்க. அவளால் அல்லவா நாம் உட்கார்ந்திருக்கிறோம், நிமிர்ந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவளுடைய பெருமையிலே நாம் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பெரியோர்களே, நம் குடும்பங்கள் முன்னேறுவதற்கு பெரிதும் காரணம் பெண்களே என்று கூறி இன்று மட்டுமல்ல என்றுமே இதுதான் தீர்ப்பு என்றும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.